ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 8 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வாழை அப்படின்ற படம், ஸோ அதை பற்றி கண்டிப்பாக நான் பேசணும் அப்படின்றதுனால அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 தமிழுக்கான ப்ரமோ வேலைகள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதற்கான டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் நிறைய நியூஸ் வந்து இப்போ என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 தமிழுக்கான ப்ரமோ ஷூட் வந்து பண்ணப்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் அந்த ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நமக்கு கிடைத்த அப்டேட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே கரெக்டாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி வீட்டோடைய எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் ப்ரமோஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் மாதக்குள்ளே தான் வந்து எல்லா சீசனும் வந்து வரும் அப்படிங்கிறது. பட் 6th season மட்டும் செப்டம்பரில் வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டுக்குள்ளே அந்த ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. ஐ லோகோவோட விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி காட்டுற மாதிரி, அதாவது கமல் சார் வந்து காட்டுவார்ல ஐ, அது வந்து ஆகஸ்ட் எண்டுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஆனால் ப்ரமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செப்டம்பர் முதல் வாரம் கண்டிப்பாக தாண்டிடும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஓகேங்களா? ஜஸ்ட் ஐ லோகோ ரிவீல் வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா பிக் பாஸ் 8 தமிழ் பற்றின ஒரு செய்திகள் வந்து அந்தளவு வரமாட்டேங்குது. கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்குது. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப சீக்ரெட்டாக டாப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா போன வாட்டம்லாம் வந்து பயங்கரமாக லீக் ஆச்சு. இவங்க வராங்க அவங்க வராங்க, ரெண்டு வீடு கான்செப்ட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முன்னாடியே நமக்கு வந்து தகவல் வந்து கிடச்சிச்சு. இந்த வட்டம் ஒரு வீடா ரெண்டு வீடா அப்படின்ற கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரைக்கும் தெரியாமல் இருக்குது. ஏன்னா டிஆர்பி வைஸில் போன சீசன் வந்து நல்லா ரெண்டு வீடுக்கு நல்லா சண்டை போட்டாங்க அப்படின்றதுனால மீண்டும் ரெண்டு வீடை வந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அதனால் வீட்டை பற்றி இன்னும் எதுவுமே வந்து நமக்கு வந்து தகவல் இல்லை. ஆனால் ஸ்கெட்ச் ஒர்க்கு, வீட்டை எப்படி டிசைன் பண்ணணும் அப்படின்ற ஒர்க்கெல்லாம் வந்து தனியாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஏற்கனவே விஜய் அவார்ட்ஸ் அப்போ நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதனால் கண்டிப்பாக விஜய் அவார்ட்ஸ் முடிகிற அப்போ இல்லை ஆரம்பிக்கிறப்ப அப்படி நம்ம யோசித்தோம் அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ஐ லோகோ வந்து நமக்கு சர்ப்ரைஸாக வெளிவரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது ஆகஸ்ட் 25ஆம் தேதி. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி வந்துச்சுன்னா செமையாக இருக்கும்னு சொல்லிட்டு. சரி, ப்ரொமோ ஷூட்டில் எந்த விதமாக வரும், எப்படி எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு விதம் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஐ லோகோ ரிவீல் பண்ணுவார். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அது ஒரு கான்செப்ட் இருக்கும். அதாவது தெலுங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பூதம் வந்து அப்படியே விளக்குலேருந்து வர மாதிரி நாகார்ஜுனா வந்து ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். சரி, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன பேட்டர்னில் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து வந்து பண்ண போகிறார் அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். பட் 90% இல்லை, இப்போ 100% கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் தான் அப்படிங்கிறது கிளியராக வந்து நமக்கு வந்து இதாகிடுச்சு. ஆனால் எண்டமால் ஷைன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா கமல் சார் அஸ் ஹோஸ்ட்டாக அப்படி வந்து அப்படி டேக் ஓவர் பண்ணி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு வந்து ஒப்படைக்கிறது வீடியோ கால் மூலமாக அப்படிங்கிறது கூட அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் ஆனால் அவங்களுடைய ரூல்ஸின் படி அவங்க சொல்கிற ஒரு விஷயம்தான் டாப்பிக்காக டிஸ்கஸ் பண்ணப்படணும், அவங்க சொல்கிறவங்க தான் எலிமினேட் பண்ணணும், ஷோவுடைய சுவாரஸ்யம் வந்து கருதி அப்படின்றத அவங்க வந்து தெளிவாக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட இதில் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்து என்னுடைய இதில் தான் இருப்பேன், ஏன்னா கமல் சாருக்கு அந்த அளவுக்கு நெகட்டிவ் இருக்கிறப்ப நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது வந்து குதிரக்காம பண்ண போய் நம்மளை போட்டு வந்து அடின்னு அடிச்சு விட்டாங்க அப்படின்னா கஷ்டம் அப்படின்றத சொல்லியிருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. யாரா அவன் கோமாளி ஹோஸ்ட் மாற்றி விட்டுறா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கே அந்த நிலைமை இருக்கும்போது இவர் வந்து திடீர்னு வந்துட்டு நான் வந்து வாழ மாட்டேன் அப்படின்ற மாதிரி எண்டமால் கிட்டலாம் வந்து பேச முடியாது. சரிங்களா? அவங்க சொல்கிறது தான் அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேருக்கு உடனே திருப்பி கேட்கலாம் ஒரு கேள்வி, என்னங்க அப்போ ஹோஸ்ட்டுக்கு தலையீடு இருக்கா அப்படின்ற மாதிரி. ஹோஸ்ட்டுக்கு தலையீடு இருக்குங்க. ஆனால் எலிமினேஷன் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அவருக்குன்னு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதாவது ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு ஒரு பண்ணலாம் அவர், ஏன்னா போனாட்டம் கமல் சார் வந்து கொடுத்தாருல, அந்த மாதிரி அவருக்கான அந்த ஆக்சஸ் வந்து இருக்குது. ஆனால் எலிமினேஷனோ இல்லை பேட்டர்னில் எப்படி டிஸ்கஸ் பண்ணணும், யாரை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கணும், இவங்களை வந்து நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எல்லா இதுவும் வந்து அவங்க தான் கொடுப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஷோவை பார்க்க வைக்கிறது. இப்போ கமல் சார் இருக்கும் பொழுது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அவர்ஷன் இருக்கிற மாதிரி ஏதாவது வந்து வெளியே கிரியேட் பண்ணால் தான் ஷோவை பார்ப்பாங்க. இப்போது ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் இப்போ வந்து இந்த ஷோக்கு வந்து நியாயமாக அப்ளை பண்ணுறவனை வந்து எடுத்துட்டான் அப்படின்னா இந்த ஷோக்கு ஒரு வேல்யூவே இருக்காது. ஓகேங்களா? ஆனால் இந்த ஷோக்கு அந்த மாதிரிலாம் பண்ணாமல் ரெக்கமெண்டேஷன் வந்து வச்சு எடுத்து, இல்லை எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அந்த பிக் பாஸ்க்குள்ளே போகிறதுக்கு என்னென்னலாம் வந்து வெளியே இருந்து கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து பண்ணுறாங்களோ அதையெல்லாம் வந்து மேட்ச் பண்ணி பண்ணி ஒருத்தன் எஃபர்ட் போடாமையே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பேர் இருக்குது, அடையாளம் இருக்குது, நான் வந்து இங்கே இப்படி இருக்கேன், எனக்கு இவனுடைய ஒன்று விட்ட தம்பி, இவனோட ஒன்று விட்ட சித்தப்பா இல்லை பெரியப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து உள்ளே புஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுதான் காலங்காலமாக பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு மாடலிங்கில் வந்தவன் அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வருவான், ஒருத்தன் உள்ளே வந்தானா அவனோட தங்கச்சியோ இல்லை வந்து அவனோட பொண்ணோ அப்படி உள்ளே வரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அது என்னைக்கு வந்து பிக் பாஸ் வந்து ஒழிச்சிட்டு கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக அந்த விஜய் டிவி வந்து எல்லாத்தையும் வந்து மறந்து தூக்கி போட்டு நியூவாக யாராவது எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஃப்ளேவர் வந்து வேறு மாதிரி இருக்கும். சரியா? இப்போ எப்பயும் போகிற பிரியாணி சாப்பிட்ற இடத்துல திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெனக்கெட்டு ஸ்பெஷலாக வந்து ஒரு லெமன் ரைஸ் போட்டோம் அப்படின்னா அது வந்து வேறு லெவலில் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? அது இந்த வட்டம் அது பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் ரெக்கமெண்டேஷன் அதெல்லாம் தாண்டி அவங்களுடைய முடிவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதியானது.
அப்போ ஷோ வந்து உப்புச்சப்பு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறப்ப ஹோஸ்ட்டை வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ண சொல்லி ஒரு ஹீரோ ஒரு வில்லன் அப்படின்ற மாதிரி கான்செப்டில் கொண்டு வந்து வில்லனுக்கு வந்து ஹோஸ்ட் சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொண்டு போய் ஹீரோ அடிப்பார். அப்போ தான் வெளியே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா அவன் அடிக்கிற அப்படின்ற மாதிரி வட்ட வட்டம் இதுதான் நடக்குது பிக் பாஸில். அப்படிங்கிறதுனால இந்த வட்டம் விஜய் சேதுபதி அவர்களும் வந்து கமல் சார் போன வட்டம் என்னெல்லாம் வந்து அனுபவங்கள் வந்து இருந்துச்சோ அவருக்கு அதை விட டபுள் மடங்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர் ஷூஸ்குள்ளே போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் வந்து பயந்துட்டு ஐயோ நான் அவர் கூட்டலாம் ஏற மாட்டேங்க, தனியாக ஷோ பண்ணால் ஓகே, பட் அவர் பண்ண இடத்துல இன்னொருத்தன் வந்து பண்ணுறான் அப்படின்னா அது வந்து இன்னும் பயங்கர ப்ரெஷர் அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாம் விஜய் சேதுபதி அவர்கள் யோசித்து கொண்டு இருக்கிறதுனால தான் கொஞ்சம் டிலே இருக்குது அப்படின்ற மாதிரி என்னுடைய கணிப்பு. அதே மாதிரி பிக் பாஸோடைய கிராண்ட் லான்ச்சும் வந்து அக்டோபர் 13 தான் போகும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. சரிங்களா? ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து டிலே ஆகுது அப்படிங்கிறப்ப கரெக்டாக அந்த டைமுக்கு ஆரம்பிப்பாங்களா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அவருக்கான அந்த ஒரு ஸ்டேஜ் இருக்குது. ஏன்னா ஒரு கார்பரேட் கிட்ட வந்து போகிறப்ப அவருக்கான ஒரு எஜுகேஷன் இருக்குது, அவர் எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்குது. அந்த செட் ஆஃப்லாம் வந்து பண்ணும்போது அது வந்து அவருக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் விஜய் சேதுபதிக்கு இந்த வட்டம் மரணாட்டி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி முருகதாஸ் அவர்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெப்பட்டிசம் அது இதுன்னு சொன்ன உடனே நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்குறேன். நெப்பட்டிசமோ இல்லை வந்து ரெக்கமெண்டேஷனோ எவன் போனாலும் சரி, ஆனால் உண்மையான திறமை வந்து இருக்குது அப்படிங்கிறவன் தான் ஜெயிப்பான். சரிங்களா? இது வந்து உண்மையான ஒரு விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போது பாரதி ராஜா பையனாக இருக்கட்டும், இல்லை வந்து பாக்கியராஜ் பையனாக இருக்கட்டும், அவங்களாம் ஷைன் பண்ண முடியல. ஆனால் எங்கேயோ இருந்து வந்த யோகி பாபு, விஜய் சேதுபதி இந்த மாதிரிலாம் வந்த ஆட்கள் உள்ள ஷைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப எல்லா நெப்பட்டிசம் கிட்டும் வந்து ஷைன் பண்ணிட்டாங்க, இல்லை எல்லா ட்ரை பண்ணுறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சினிமாவிலையும் சரி எந்த ஒரு விஷயத்துலையும் சரி நம்ம சொல்லவே முடியாது. அது வந்து இந்த பாலாஜி முருகதாஸ் வந்து தெரியாமல் என்னத்தையோ வந்து உலர்த்திட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணு பதிலடி கொடுத்துருச்சு இன்னைக்கு. ஏன்டா பிக் பாஸ் சீசன் 4ல் போய் ஒரு பொம்பளைய போய் காஜி பண்ணிட்டு இருந்த அவள் தானே நீ அப்படின்ற மாதிரி போட்டு வெளுத்து வாங்கிடுச்சு. அதனால் வந்து பையன் அப்படியே அமைதியாகிட்டு நீ வந்து ஓடி போயிட்டேன் அப்படிங்கிறது தான். எதுக்கு தேவையில்லாம பேசினேன் அப்படிங்கிறது தெரில. ஸோ அது நமக்கு தேவையில்லாத விஷயமும் கூட. ஏன்னா பிக் பாஸில் அவர் வர்றதுனால பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண்டென்ட் கொடுக்குறவங்க அதை வேறு நீங்கள் பேசுங்க அப்படின்னாங்க. ஸோ எனக்கு அதை பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா சும்மா பப்ளிசிட்டிக்காக ஒருத்தன் வந்து பேசுகிறான் அப்படிங்கிறப்ப அதை வந்து நம்ம வந்து பூதாகரப்படுத்த அவசியமே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வாழை படத்தோடைய ரிவ்யூ. ஸோ படம் பார்த்தேன். அதாவது நான் கூட நினச்சேன் என்னடா அது பாலாலாம் இப்படி வந்து அழுதுட்டு இருக்காங்க, ஓவரா சீன் கிரியேட் பண்ணுறாங்க இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி வந்து நான் வந்து மொதல் ஃபீல் பண்ணேன். ஆனால் உள்ளே போய் படம் போய் பார்க்குறப்ப அந்த கேரக்டராகவே நம்ம வந்து உள்ளே வந்து ஒரு ஜெல் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம ஒரு ஸ்கூலில் படிக்கிறப்ப நம்ம வந்து ஒரு டீச்சரை பார்த்து ஒரு சைட் அடித்த ஒரு அனுபவம்லாம் வந்து ஒரு விஷயம் இருக்கும்ல. அதை வந்து மாரி செல்வராஜ் அவர்களுடைய பயோபிக்கே அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயமே வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக எடுத்திருக்காரு. இதில் படத்தை அங்கிட்டுக்கு நகட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் அப்படின்றத வச்சு ரஜினியை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி பேசுகிற மாதிரி அடிச்சு கீழே தும்சம் பண்ணி கமலஹாசனை இறக்கி பேசுகிற மாதிரி தூக்கி வச்சிருக்காரு வேற லெவலில். ஏன்னா ஒரு சீன் இருக்கும், அதாவது ரஜினி படம்லாம் ஓடுது, கமல் படம் எங்கே ஓடுது அப்படின்ற மாதிரி, ப்ளஸ் உங்கள் ஆள் வந்து கையாட்டினா தான்டா 100 நாள், எங்கள் ஆள் கையாட்டினா அவார்டே வரும்டா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி கொண்டு போகிறாரு. அதுலேயும் அந்த சிவனைநாதன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் அப்படியே வந்து ஊறி போய் அந்த கேரக்டர் கடைசியாக அவனுக்கு என்ன ஆகுது அப்படின்ற அந்த லாஸ்ட்டில் ஒரு மொமெண்ட் வந்து கொண்டு போவாங்க. அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது. படம் பார்த்து வெளியே வரவங்க எல்லாருமே வந்து கண் கலங்கிருச்சு அப்படிங்கிறத நானே பெருசாக வந்து எந்த படத்துக்கும் வந்து ஃபீல் பண்ண மாட்டேன். பட் இந்த படம் நிஜமாவே என் கண்களிலும் ஒரு ஈரம் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து உணர்த்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ நிகிலா விமல் அவங்களுடைய ஆக்டிங் செமையாக இருந்தது. கலையரசன் சும்மா வந்தாலும் மிரட்டிட்டு விட்டுருக்காரு. அப்புறம் குறிப்பாக அந்த ரெண்டு பசங்க எங்கேருந்துடா பிடிச்சிங்க அவங்கள அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சும்மா அசால்ட்டாக டைலாக் டெலிவரிலாம் வந்து பக்காவாக வருது அப்படிங்கிறது தான். அடுத்து லாஸ்ட்டாக நம்ம திவ்யா துரைசாமியும் நடிச்சிருக்காங்க அதில். அதையும் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்து மாரி செல்வராஜ் அவர்களுடைய அந்த ஒரு விஷயம், அவருடைய அந்த கற்பனை அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு பிளாட்டில் இவ்வளோ தூரம் விளையாட முடியுமா அப்படின்றதையும் வந்து நிரூபிச்சிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் வாழை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பாருங்கள் தேட்டர்ஸில் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை. சரி, அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், ப்ரொமோ வந்து டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இப்போ வந்து ஏன் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்ஃபியூஷன் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு பதில் வந்து என்ன அப்படின்னா, ஹோஸ்ட் வந்து மாற்றிருக்காங்க, அதனால தான் இந்த டிலே அப்படிங்கிறது தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்த சீசன் எந்த டிவி பண்ணுறாங்களோ அது வந்து அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். Thank you.